கேரள மண்ணில் கோவை மாணவி அசத்தல். சைக்கிளிங் போட்டியில் கேரள மாநிலத்தில் பதக்கங்களை தட்டி தூக்கிய கோவை மாணவி. கேரளா சைக்கிளிங் அசோசியேஷன் சார்பாக கேலோ இந்தியா பெண்களுக்கான சைக்கிளிங் போட்டி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள கரியாவட்டத்தில் கடந்த 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சப் ஜூனியர், ஜூனியர், விமன் லைட் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் தமிழகம் சார்பாக கோவை ஆசிரம் பள்ளி மாணவி ஹஷினி கலந்து கொண்டு கெரின், ஸ்பிரிண்ட் ஆகிய பிரிவில் தலா ஒரு தங்கமும், டைம் ட்ரையல் மற்றும் பர்சூட் பிரிவில் தலா ஒரு வெள்ளியும் வென்று மொத்தம் பதக்கங்களை வென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஹஷினி கூறுகையில், 6 வருடமாக சைக்கிள் பயிற்சி பெற்று தொடர் பல்வேறு போட்டிகளில் பதக்கம் பெற்று வந்துள்ளேன். அடுத்து வரும் ஒலிம்பிக் போட்டிக்கான சிறப்பு பயிற்சியும் பெற்று வருகிறேன். தமிழக அரசு சார்பில் பரிசுத் தொகை பெற்று கேலோ இந்தியாவின் தமிழக ஐகானாக உள்ளேன் என்று தெரிவித்தார். தற்போது நடைபெற்ற போட்டியில் வெற்றியை அடுத்து டெல்லி இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் ஜனவரியில் நடக்கும் தேசிய அளவிலான போட்டியில் தமிழகம் சார்பில் கலந்து கொள்வேன் என்றார்.